நாடாளுமன்ற வளாகத்தில் போதைப் பொருள், மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்படுத்தும் ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தீர்மானித்துள்ளார் என ஊடகங்களில் வெளியான செய்தி பொய்யானது என்று இலங்கை நாடாளுமன்ற செயலகம் அறிவித்துள்ளது. இந்த செய்தி அடிப்படையற்ற பொய்யான செய்தி என சபாநாயகர் வலியுறுத்தியிருப்பதாக நாடாளுமன்ற செயலகம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கை நாடாளுமன்றத்தின் எந்தவொரு அதிகாரிக்கும் அவர் ஆலோசனைகளை வழங்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் உணவறை பகுதிக்குள் சில ஊழியர்கள் ரகசியமாக மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்படுத்துவதாக தகவல் கிடைத்ததை அடுத்து சபாநாயகர் இது தொடர்பான ஆலோசனையை வழங்கியிருப்பதாக வெளியாகியிருக்கும் செய்தியும் பொய்யானது என்றும் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறான சூழ்நிலை உருவாகுவதற்கு இடமளித்தமை தொடர்பில் சபாநாயகர் நாடாளுமன்றத்தின் உயரதிகாரிகளை குற்றஞ்சாட்டியிருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல்கள் எந்தவிதமான அடிப்படையுமற்ற பொய்யான தகவல்கள் எனவும் இலங்கை நாடாளுமன்ற செயலகம் மேலும் வலியுறுத்தியுள்ளது.